Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கும் தண்ணி ஊற்றலாம். சரி, ரெண்டு நாளாக தண்ணி ஊற்றலை, இன்றைக்காவது தண்ணி ஊற்றுவோன்ட்டு வந்தேங்க. நைட்டு மழை லைட்டாக தூரி இருக்கும் போல், மழை பெஞ்ச மாதிரிலாம் தெரில, இந்த சட சடன்னு விழுதுல அந்த அவ்வளோதாங்க. ஆனால் பாருங்கள், ஈரம் இருக்குது. ஸோ இன்றைக்கி தண்ணி ஊற்ற வேணாம். ஸோ மூன்றாவது நாளாக தண்ணி ஊற்றலை, இவ்வளோ வெயில்லையும். ஆனால் மத்தியானம் வெயில்லாம் வருது, வத்தெல்லாம் காய வச்சிட்ருக்கேன், ஆனால் வாடலை, என்னன்னு தெரில. சரி, நான் ஒரு ட்ரையலாக தான் வந்து தண்ணி ஊற்றாமல் இருக்கிறேன். ஓரளவு ஈரப்பதம் மேல் மண்ணில் இருக்கும்போது வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னாக்கா, இப்போல்லாம் ரொம்ப ஒரு அசடு தெரியும். முன்னாடிலாம் ஒரு செடினா அதை எடுத்து இன்னொரு உருவாக்கிக்கிட்டு தான் நம்ம அந்த செடியே வேணாம் அப்படின்னு பிடுங்கி போடுவோம். நான் என்ன பண்ணேன், இந்த சிவப்பு பசலை நிறைய காய்கள் கீழே விழுது, விதைகள் விழுது, நம்ம அள்ளி மண்ணுக்குள்ளே போடுறோம். எப்படினாலும் முளைச்சி நிறைய முளைச்சி முளைச்சி பிடுங்கி பிடுங்கி தூர போட்டுகிட்டே தான் இருந்தோம் இப்போ ரெண்டு வருஷமாக. ஸோ அதனால் நம்ம அந்த செடி நல்லா வாடிடுச்சு, ஒரு மாதிரி இலை சிறுத்துடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அதை பிடுங்கி போட்டுட்டேங்க. அதுக்கு தேவைப்படுற விதைகளையும் எடுத்துக்கலை, அதுக்கான கட்டிங்ஸும் எடுத்து வைக்கல. ஏன்னா அது கிடைக்கிறதுக்காக நான் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டிருப்பேன், உங்களுக்கே தெரியும். என்னோடய பழைய வீடியோக்கள் பார்த்தா அதை கட்டிங்ஸுக்கு நூற்றம்பது ரூபா கேட்டவங்கெல்லாம் உண்டு. நூறுரூபா கட்டிங்ஸுக்கு நூறுரூபாயோ நூற்றம்பது ரூபாயோ கொரியர்லாம் கேட்ட யூடியூபர்ஸ்லாம் உண்டு. அப்படி இருக்கிற ஒன்றை நல்லா வளருதுன்னு ஒன்று அசால்ட்டாக பிடுங்கி போட்டுட்டேங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து கன்றுகளையாவது பிடுங்கி பிடுங்கி போடுறோம் களைன்னு சொல்லிட்டு, வேணாமேன்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டதுக்கப்புறம் வளரும்னு சொல்லி பிடுங்கி போட்டு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. ஒரு செடி கூட எங்கேயுமே முளைக்கலைங்க. ரொம்ப மனசு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப போய் நம்ம யார்கிட்ட இப்படி ஒவ்வொருத்தட்டையாக கேட்கணுமே சிவப்பு பசலை அப்படின்னு சொல்லிட்டு, பச்சை பசலை வந்து நம்ம விலைக்கு தான் ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கி ரெண்டே ரெண்டு விதைகள் இருந்தது, வாங்கி வச்சு வராமல் திருப்பி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அப்படி தான் நம்ம வளர்த்தோம். பச்சை பசலை எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடியது, அது இப்படியே இப்போ கிடைக்கல. யார்கிட்ட கேட்க யார்கிட்ட கேட்கன்னு பரிதவிச்சிட்டு இருந்தேன், எங்கேயுமே முளைக்கலைங்க. ரொம்ப கவலைப்பட வச்சிருச்சு. இப்போ பாருங்களேன், இந்த மழையை அப்போ லைட் லைட்டாக தூரனால ஒரு செடி முளைச்சிருக்குங்க. அப்பாடான்னு பெருமூச்சு விட்டுருக்கேங்க. அந்த ஒரு செடியை எப்படியாவது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பிடுங்கி ஏதாவது ஒன்றில் நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு விஷயம் கிடைக்காத நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியுமாங்க. அது மாதிரி அது கிடைக்காதப்ப தாங்க எனக்கு அதோட அந்த ஒரு என்ன கஷ்டப்பட்டு நம்ம வாங்கணும் வச்சோங்கிறதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் யாருமே வந்து இந்த மாதிரி டக்குன்னு ஒரு செடி நமக்கு நிறைய கிடைக்குதுன்னு சொல்லி பிடுங்கி மட்டும் போட்டுறாதீங்க. அடுத்து உருவாக்காமல் பிடுங்கி மட்டும் போடவே போடாதீங்கங்க. அனுபவப்பட்டுட்டேன், பத்து நாளாக மனசு அவ்வளோ வலிச்சிச்சுங்க. அதுதான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அப்படியே சொல்லிட்டேங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.